தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பட்டியல் வெளியேற்றம் தமிழக அரசு அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் கடந்த 35 ஆண்டு காலமாக தங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆரம்பத்தில் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் கிருஷ்ணசாமி ஆகியோர் இந்த கோரிக்கையை வலியுறுத்தினர். பின்பு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகள் அனைத்தும் வலியுறுத்த ஆரம்பித்துவிட்டன. 3 ஆண்டுகளுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை வெளியிடப்பட்டது. அதனை வரவேற்கின்றோம். தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் தேவேந்திரகுல வேளாளர் இருப்பதால் கல்வி, பொருளாதாரம் முன்னேற்றம், வேலைவாய்ப்புகளில் பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய குலத்தொழில் வேளாண்மை. ஆகவே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதி தங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவித்து எம்பிசி, பிசி அல்லது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்காக தனி இடஒதுக்கீடு அல்லது எஃப்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். இந்தியாவிலேயே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து தங்களை விடுவியுங்கள், சலுகை வேண்டாம், உரிமைதான் வேண்டும் என்கிற ஒரே சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். இதை மத்திய மாநில அரசுகள் நினைத்தால் 3 மாதத்துக்குள் செய்து முடிக்க முடியும். ஆனால் இதுவரை எந்த அரசியல் கட்சியும் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய கோரிக்கையை ஏற்கவில்லை. நாம் தமிழர் கட்சி செந்தமிழர் சீமான் மட்டும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தருகிறார். இந்த சூழ்நிலையில் திமுக தேவேந்திரகுல வேளாளர் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து வாக்குகளை மொத்தமாக அள்ளும் பொருட்டு தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஏற்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்காக விரைவில் தமிழக அரசு ஒரு கமிட்டியை அமைக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த குழுவானது விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்து அதனை மத்திய அரசுக்கு அனுப்புவார்கள். மத்திய அரசு பரிசீலித்து சட்டமாக்கும். ஆகவே திமுக தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஏற்க முன்வந்துள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தமிழக முதலமைச்சரை சந்தித்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய கூட்டமைப்பு தலைவர்கள் அல்லது தனித்தனி அமைப்பு தலைவர்கள் தனியாக சந்தித்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை விரைவில் நிறைவேற்றி தர வேண்டுமென, அதாவது தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்குள் நடத்தி தர வேண்டுமென அழுத்தம் கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். ஆக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகள், சங்கங்களின் தலைவர்கள் தமிழக முதலமைச்சரை சந்தித்து, திமுக தலைவர்களை சந்தித்து, உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்களை சந்தித்து தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்றி தரவும் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தால் விரைவில் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை நிறைவேற்றப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகள் முன்வர வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை திமுக ஏற்க முன்வந்துள்ளது அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சங்கங்களின் தலைவர்கள் திமுக அரசோடு கலந்தாலோசித்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.